இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஜனவரி 12, 2025 வாசகங்களை பார்க்கிறோம். இன்றைய வாசகங்கள் மூவொரு கடவுளை பற்றி அறிவிக்கிறது. மூன்று கடவுளர்களும் மூன்று விதத்தில் எவ்வாறு செயல்படுகின்றார்கள் என்பதையும் அறிவிக்கின்றது. மேலும் இயேசு கிறிஸ்து யாவையின் ஊழியனாக இருந்தார், அதை பற்றி அறிவிக்கிறது. ஊழியன் என்பவர் யார்? இயேசு கிறிஸ்து கடவுளாயிற்றே, மூவொரு கடவுள். அவர் மண்ணுலகில் இருந்த பொழுது கடவுளின் ஊழியனாக இருந்தார். தன் தந்தையின் ஊழியனாக இருந்தார். தன் தந்தையின் மகன் என்பதை விட ஊழியனாக இருந்தார். அந்த ஊழியத்தின் மூலமாக கடவுள் அவர் மேல் பூரிப்படைந்தார். அதாவது தன் சித்தத்தை நிறைவேற்றுகிற மகனை அவர் பார்த்தார். ஆகவே இன்றைய வாசகங்கள் எல்லாம் நமக்கு சொல்வது, கடவுள் சித்தத்தை நிறைவேற்றும் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவை எவ்வாறு கடவுள் தன் மகன் என்று அழைத்தாரோ அதே போன்று கடவுள் சித்தத்தை நிறைவேற்றுபவர் ஒவ்வொருவரையும் கடவுள் அவர்கள் மேல் பூரிப்படைந்து அவர்களை இதோ என் மகன் என்று அறிக்கை செய்கிற அந்த ஒரு காரியம். இவைகள் தான் இந்த வாசகங்கள் நமக்கு சொல்கிறது. இது எவ்வாறு என்று நாம் முழுவதுமாக பார்ப்போம். இயேசு கிறிஸ்து காலையிலே கருக்கலிலே எழுந்து தன் தந்தை என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு அதை மக்களுக்கு அறிவித்து, மகனை இவ்வாறு செய் அவ்வாறு செய் என்று சொல்வதையெல்லாம் நிறைவேற்றி, ஆகவே மக்களிடம் அவர் பேசும்பொழுது சொன்ன, என் தந்தை சொல்வதை கேட்டு அதைத்தான் நான் உங்களிடம் சொல்லுகிறேன், நானாக எதையும் சொல்லவில்லை என்று சொன்னார். ஆகவே தான் முழுமையாக 100% தந்தைக்கு செவிசாய்த்து அதை கேட்டு மக்களுக்கு சொன்னவராக இருக்கிறார். ஆகவே தான் அவர் ஊழியன் என்று பெயர் பெற்றார். யாவையின் ஊழியன் என்று பெயர் பெற்றார். மகனே, இப்பொழுது சிலுவையை ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொண்டார். மகனே, சாட்டை அடிகளை வாங்கிக்கொள், உன் கன்னத்தில் அறைவார்கள், முள்முடி சுமத்துவார்கள், தாங்கிக்கொள், உன் ரத்தமெல்லாம் சிந்தப்படும் மகனே, தாங்கிக்கொள், ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவர், ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவர். ஆகவே பாவங்களை எல்லாம் சுமந்து கொள், மனிதனுடைய பாவங்களை எல்லாம் சுமந்து கொள், அதற்காகத்தான் நான் உன்னை அனுப்பினேன், ஆகவே என் சித்தத்தை நிறைவேற்று, ஏற்றுக்கொண்டார். எல்லா பாவங்களையும் உன்னுடைய என்னுடைய இறந்தோர் இன்னும் வரப்போகிறவர் இருந்தவர் இருக்கிறவர் எல்லாருடைய பாவங்களும் அவர் சுமக்க வல்லவராய் இருந்தார். ஏனெனில் அவர் கடவுளுடைய மகன், எல்லா படைப்புகளுக்கும் தகப்பனாக இருக்கிறவர். ஆகவே எல்லா பாவங்களையும் அவர் சுமந்து கொண்டார், சுமந்து கொண்டார். ஆகவே சுமந்து கொண்டதன் மூலம் நமக்கு மீட்பை கொடுத்தார். இவ்வாறுதான் அவர் முழுமையாக கடவுளுக்கு ஊழியனாக இருந்தார். எல்லா பாவமும் அவர் மேல் சிலுவையில் சுமத்தப்பட்ட பொழுது கடவுள் அவரை கைவிட்டார் ஒரு நொடி பொழுது. ஏன்? அவர் பரிசுத்தத்தில் இருந்து இப்பொழுது பாவம் சுமந்த மனிதராக சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தார். கடவுள் பரிசுத்தர். ஆகவே பரிசுத்தம் இல்லாத ஒருவரை அவர் கைவிடுவதை நாம் பார்க்கிறோம். இங்கே அதுதான் நடந்தது. அந்த இயேசு கிறிஸ்து மறுபடியும் கடவுள் கொடுத்த வாக்குறுதியின்படி கைவிடப்படல் என்பது அந்த ஒரு நொடி பொழுது மட்டும் கிறிஸ்து எவ்வாறு தன்னை அறிவிக்கும் பொழுது சொன்னாரோ, என் உயிரை நான் கடவுளிடம் கொடுத்து திருப்பி வாங்கிக் கொள்ளுவேன் என்று சொன்னார். எனக்கு தந்தை அதைத்தான் வாக்களித்திருக்கிறார் என்று சொன்னார். ஆகவே அந்த நிமிடம் அவர் கைவிடப்பட்டு மறுபடியும் அவர் உயிர் தெழுந்த வெற்றி வீரரை பார்க்கிறோம். இவ்வாறுதான் அவர் முழுமையாக யாவையின் ஊழியனாக இருந்தார். இந்த ஊழியனுக்கு இந்த ஊழியன் எவ்வாறாக மாற்றப்பட்டார்? கடவுளின் வலப்புறத்தில் அமர்ந்து எல்லோரையும் ஆண்டு கொள்ளும் அந்த உரிமையை அவர் பெற்றார். கடவுளுடைய உரிமை பேற்றில் அவர் மகனாக மாறினார். ஆகவேதான் அதே ஊழியன், அதே யாவையின் ஊழியன் கடவுளின் சித்தத்தை, தன் சித்தத்தை செய்கின்ற ஒவ்வொருவரையும் அவர் எவ்வாறு தன்னை மாற்ற முடிந்ததோ அதே போன்று மக்களையும் மாற்றுகிறார். இதன் மூலமாக பரிசுத்த ஆவியின் உதவியால் அவர்களை மாற்றி கடவுள் எவ்வாறு தன் மகனை மகன் என்று பூரிப்படைந்தாரோ அதே போன்று பூரிப்பை நம்மேலும் அவர் அடைவதற்கான வழி வகுத்தலை கிறிஸ்து செய்து கொடுத்தார். கிறிஸ்து செய்து கொடுத்தார். ஆகவேதான் அந்த கிறிஸ்துவை சீடர்களாக, அந்த கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ்ந்தவர்களுக்கு அவர் அறிவித்தது, ஒரு இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள், வேற எந்த வேலையும் செய்ய வேண்டாம், சிறிது நாள் காத்திருங்கள், அந்த காத்திருப்பின் முடிவாக உங்கள் மேல் துணையாளர் வந்து இறங்குவார், அவர் உங்களை கோவிலாக கொண்டு உங்களுள் குடியிருப்பார், ஆகவே உங்களை பரிசுத்தத்தில் அவர் வழி நடத்துவார் என்று சொல்லியிருந்தார். அந்த வாக்குறுதி எல்லாம் கிறிஸ்து ஊழியனாக இருந்ததால் நிறைவேற்றினார். சரி, அவர் மறுபடியும் வரப்போகிறார். இரண்டாம் வருகையில் அமர்ந்து எருசலேமிலிருந்து இந்த உலகத்தின் ஒவ்வொருவருக்கும் தன் வார்த்தையை அவர் விடுவிக்கப் போகிறார். அவர் அரசராக இருக்க போகிறார். அவர் இருக்கும் இடம் தனித்துவமாக இருக்கும், மற்ற இடங்கள் எல்லாம் வேறு விதமாக இருக்கும். ஆகவே மழை பொழிவுகள், பனிப்பொழிவுகள், இவற்றின் இந்த கால சீதோஷ்ண நிலைகள் அனைத்தும் எருசலேமுக்கு ஒரு விதமாகவும் மற்ற நாடுகளுக்கெல்லாம் வேறு விதமாகவும் இருக்க போகிறது. அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்பதை உலகத்தார் உணர்ந்து, உலகத்து அரசர்கள் அனைவரும், உலகத்தின் ஞானிகள் அனைவரும் அவரை தேடி அவரை தொழுவதற்காக தங்களை தயாரிப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இது இரண்டாம் வருகையில் நடக்கிற காரியம். ஆகவே அங்கு அவர் அமர்ந்திருக்கும் பொழுது உலகத்தரசர்கள் அனைவரும் யாருக்கு ஏவல் புரிவார்கள்? இந்த எருசலேமில் வாழ்பவர்களுக்கு அவர்கள் ஏவல் புரிவார்களாம். இதெல்லாம் நடக்கப் போகிறது. ஆகவே எருசலேமில் வாழ்பவர்களாக நீயும் நானும் இருக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் யாவையின் ஊழியனாக அவர் சொற்படி கேட்பவர்களாக நாம் மாற வேண்டியிருக்கிறது. அப்பொழுது நாம் அவருடைய மக்களாக மாற்றப்படுகிறோம். நாம் மேலெழுந்தும் செல்வோம், நாம் எருசலேமுக்கும் அழைத்து வரப்படுவோம். எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், அது கடவுளின் சித்தம். கடவுள் நம்மை எவ்வாறு உபயோகப்படுத்துவாரோ அந்த உபயோகித்தல் கடைசி வரை இருக்கும். ஊழியன் என்றால் அதற்கு தானே அர்த்தம். கடைசியில் அவர் நம்மை மகனாக நம்மை அழைக்கப் போகிறார், நம்மை மாற்றப் போகிறார். நாம் அவரை அப்பாவாக நாம் அழைக்கப் போகிறோம். ஆகவே நாமும் கிறிஸ்து இயேசு பெற்ற அந்த உரிமை பேற்றில் பங்குதாரர்களாக மாறும் பொழுது நாமும் ஒரே உடலாகவும் ஒரே இரத்தமாகவும் ஒரே அமைப்பாகவும் ஒரே நாம் ஒரே ஜனங்களாகவும் நாம் அந்த நேரத்தில் இருக்க போகிறோம். எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதும், கடவுளுக்கு உகந்தவர்களாக இருப்பவர்கள் அனைவரும் அவருடைய உரிமை பெற்றில் பங்கு பெறுபவர்களாக, ஒரு ராஜ்யத்தில் பங்கு பெறுபவர்களாக மாறப்போகிறோம். ஆகவே அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த உலகத்து அரசர்கள் ஊழியம் செய்வார்களாம் இரண்டாம் வருகையில், அந்த 1000 ஆண்டு அரசாட்சியின் பொழுது. அதனுடைய முன்னடையாளங்களை நாம் இன்றைய வாசகங்களில் பார்க்கலாம். முதல் வாசகம் இசையாசாகமம் அதிகாரம் 42 வசனங்கள் 1 முதல் 4 மற்றும் 6 முதல் 7 முடிய. இதோ நம் ஊழியன், அவரை நாம் ஆதரிக்கிறோம். கடவுள் சொல்ற வார்த்தை. இசையாஸ் எப்பொழுது 700 வருஷத்துக்கு முன்னால் இருந்தார். இயேசு கிறிஸ்துவை கடவுள் எவ்வாறு ஆதரிக்கிறார் என்பதை அவர் முன்னறிவித்த வார்த்தைகள் இவை. அவர் நம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர், அவரிடத்தில் நம்முள்ளம் பூரிப்படைகிறது, அவர் மேல் நம்முடைய ஆவியை தங்கச் செய்தோம். அவர் மக்கள் இனங்களுக்கு நீதி வழங்குவார், அவர் சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார். பாருங்க, அவர் மேல் நம்முடைய ஆவியை தங்கச் செய்தோம். இது முதல் வசனம். இந்த வசனத்தில் அவர் நம்ம பார்க்கிறோம், இது முதல் வருகைக்கான வசனம். இப்போ இரண்டாம் வருகையில் அவர் என்ன செய்கிறார் என்பதை அந்த வசனம் சொல்கிறார். அவர் மக்களினங்களுக்கு நீதி வழங்குவார், அவர் சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார். அவர் குரல் தெருவிலே கேட்காது, அவர் நெறிந்த நாணலை முறியார், புகையும் துரியை அணையார். உண்மை உள்ளவராய் அறத்தை கொணர்வார். உலகில் அறத்தை நிலைநாட்டும் வரை அவர் மனம் தளர மாட்டார், ஊக்கம் குறைய மாட்டார். அவருடைய சட்டத்திற்காக தீவுகளும் காத்திருக்கின்றன. அவருடைய சட்டத்திற்காக தீவுகளும் காத்திருக்கின்றன. ஆண்டவராகிய நாமே அறத்தை நிலைநாட்ட உன்னை அழைத்திருக்கிறோம். இந்த சட்டத்திற்காக தீவுகளும் காத்திருக்கின்றன. இதை எப்படி நாம் உணர முடியும்? நாம் பார்க்கிறோம், திருவெளிப்பாட்டில் பார்க்கிறோம். யோவேல் தீர்க்கதரிசி, சக்கரியாஸ் தீர்க்கதரிசி கூறுகிற காரியங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். என்ன சொல்கிறார்கள்? இரண்டாம் வருகையில் இயேசு கிறிஸ்து அரசாட்சி செய்யும் பொழுது அங்கே வருடத்திற்கு ஒரு முறை கொண்டாடப்படுகின்ற அந்த விழாவில் பங்கெடுக்க உலகத்தார் அனைவரும் அழைக்கப்படுகிறார்கள். அங்கு யார் யார் வருகிறார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதங்களும், வராதவர்கள் விதைத்த நிலத்தின் மேல் மழை பெய்யாதிருப்பதும் சட்டமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மழை பெய்யாது. இது உலகத்தில் உள்ள மனிதர்கள் யாராவது செய்ய முடியுமா? உன் நாட்டில், உன் தேசத்தில், உன்னுடைய கிராமத்தில் நீ இன்னார் இன்னார் இந்த விழாவிற்கு வரவில்லை, ஆகவே உங்களுக்கு இந்த மழை பொழிவு இந்த வருடம் இருக்காது என்ற தண்டனையை அவர் கொடுப்பார் என்று வேதாகமம் சொல்கிறது. அப்போ அதே மாதிரி உள்ளே வசிப்பவர்கள், 1000 ஆண்டு அரசாட்சிக்குள்ளே வசிப்பவர்கள் தங்களுக்கென்று சொந்த வீடு வைத்திருப்பவர்களாகவும், சொந்த வீடு, யாரும் வாடகை வீட்டில் குடியிருக்க போகிறதில்லை. ஆகவே சொந்த வீட்டில் அவர்கள் திராட்சை பழங்களை பயிரிடுவர் அளவுக்கு பெரிய வீடு வைத்திருப்பவர்களாகவும் இவ்வாறு இருக்கிறார்கள். பாருங்கள், அவர்கள் எங்கு அவர்கள் பயிரிடுகிறார்களோ அந்த பயிரின் மேல் மழை பெய்யும் என்று எழுதியிருக்கிறது. அந்த பயிரின் மேல் மழை பெய்யும். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! அந்த மனிதனும் எங்க போய் அவன் பயிர் செய்தாலும் அவனுக்கு அந்த பயிரின் மேல் அங்க மழை உண்டு. அப்போ அந்த வாழ்க்கை எவ்வளவு சுலபமாக, சுபீட்சமாக, சந்தோஷமாக இருக்கிற வாழ்க்கையாக இருக்கிறது.
பைப் செட்டு போட்டு பம்பு தடிச்சு கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து, no, it is not required. அங்கே தானாக மழை மேகங்கள் அங்கே உருவாகி அங்கே மழை பெய்யும். நஞ்சை நிலமாக இருக்கும், புஞ்சை நிலம் அல்ல, நஞ்சை நிலமாக இருக்கும். மழை எப்பொழுதும் பெய்கின்ற அந்த இடங்கள். பாருங்க, எவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். <clears throat> தொடர்ந்து பார்ப்போம். ஆண்டவராகிய நாமே அறத்தை நிலைநாட்டுவோம். ஆண்டவராகிய நாமே அறத்தை நிலைநாட்ட உன்னை அழைத்திருக்கிறோம். கிறிஸ்துவை உன் கையை பிடித்து உன்னை காத்தோம். குருடர்களுக்கு கண்களை திறக்கவும், கட்டுண்டவரை தலை நின்று விடுவிக்கவும், இருளில் இருப்போரை சிறை நின்று மீட்கவும், உன்னை மக்களுக்கு உடன்படிக்கையாகவும் புறவினத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்தினோம். இது முதல் வருகைக்கான வார்த்தை. ஆகவே இயேசு கிறிஸ்துவை பற்றி வேதாகமம் கூறுகிறது எல்லாமே முதல் வருகையும் இரண்டாம் வருகையும் கலந்து தான் இருக்கும். அந்த வார்த்தைகளில் உள்ள அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது இது எப்ப நடக்கிறது, இது எப்ப நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள நாம் அதற்கு தான் நமக்கு அந்த ஞானம் தேவைப்படும். பரிசுத்தாவியானவர் அதுக்கு தான் நமக்கு உதவி செய்வார். பாருங்க, இந்த 4 வசனங்களிலுமே முதல் வருகை, இரண்டாம் வருகை மற்றும் முதல் வருகை, அவர் ஒளியாக உலகிற்கு வந்தார் என்பதை பற்றி சொல்லுகிறது. உண்மையிலேயே அவர் இரண்டாம் வருகையில் ஒளியாக இருக்க போகிறார். ஏன்? அவர் இருக்கும் இடத்தில் சூரியனும் இல்லை சந்திரனும் இல்லை என்று வேதாகமம் சொல்கிறது. எங்கே? எருசலேமில் மட்டும் சூரியனும் இல்லை சந்திரனும் இல்லை, கிறிஸ்துவின் ஒளியே அவர்களுக்கு வெளிச்சமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. கிரேட். பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஒளியாக அவரை நாம் ஏற்படுத்தினோம் கிறிஸ்து. அதனால் தான் வந்து நின்று காணிக்கை பெட்டி அருகில் வந்து நின்று சொன்னார், நானே உலகின் ஒளி. அங்கே இருக்கிற அந்த மெனோரா பக்கத்துல வந்து நின்றுட்டு அவர் சொல்ற அந்த வார்த்தை, நானே உலகின் ஒளி, என்னை பின் செல்பவன் இருளில் நடவான் என்ற வார்த்தையை அவர் சொன்னார். இன்று நம்முடைய வாழ்க்கையில் இது நிறைவேறி கொண்டிருக்கிறதா? கிறிஸ்துவை நாம் ஒளியாக கொண்டு அவரை மட்டுமே நாம் பின் செல்கிறோமா? இல்லாவிட்டால் வேறு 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 யாரையாவது வைத்துக் கொண்டு பின் செல்கிறோமா? அப்படி என்றால் வாழ்க்கை ஒளி பெறாது. கிறிஸ்து மட்டும்தான் ஒளி. இரண்டாம் வாசகத்தை நாம் வருவோம். அப்போஸ்தலரான புனித சின்னப்பர் தீத்து எழுதிய திருமுகம். தீத்து யாரு? அப்போஸ்தலர் சின்னப்பருடைய, அதாவது பவுலுடைய அந்த மாணாக்கர். அவர் ஒரு சபையை நிர்வகிக்க அவர் போயிருக்கிறார். அவர் பிற்காலத்தில் அவர் மெட்ரானியராக அவர் மாறினார் என்று நமக்கு தெரியும். அதாவது சபையின் ஆயராக மாறினார் என்று தெரியும். மிக இளைஞன், அந்த இளைஞனுக்கு அவர் எழுதுகிற வார்த்தை அதிகாரம் 2 வசனங்கள் 11-14 மற்றும் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனம் முடிய. மாந்தர் அனைவருக்கும் மீட்பளிக்கும் கடவுளின் அருள் பிரசன்னமாகி நாம் இறை பற்றின்மையையும் உலக இச்சைகளையும் விட்டொழித்து விவேகத்தோடும் நீதியோடும் பக்தியோடும் இம்மையில் வாழ நம்மை பயிற்றுகிறது. எது பயிற்றுகிறது? கிறிஸ்துவின் அந்த பிரசன்னம். அந்த பிரசன்னம், அதாவது அந்த காட்சி, அந்த காட்சி, கிறிஸ்து அவதரித்தாரே, அந்த அவதாரம் நம்மை எதிலிருந்து எதற்காக பயிற்றுவிக்கிறது என்பதை இந்த வாசகம் சொல்லுகிறது. இறை பற்றின்மையையும் உலக இச்சைகளையும் விட்டொழித்து விவேகத்தோடும் நீதியோடும் பக்தியோடும் இம்மையில் வாழ நம்மை பயிற்றுவிக்கிறது. இவ்வாறு வாழும் நாமோ மகத்துவமிக்க கடவுளும் நம் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் மாட்சிமை பிரசன்னமாவதால் மகிழ்விக்கும் நம்முடைய நம்பிக்கை நிறைவேறும் என எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அவருடைய பிரசன்னம் ஆயிடுச்சு, ரைட்? மகிழ்விக்கும் நம் நம்பிக்கை நிறைவேறும் என்பது என்ன? த ராப்சர், நம் மேலெடுத்து செல்லப்படுகிற அந்த ஒரு காரியம், அந்த நம்பிக்கை நிறைவேறும் என்று சொல்லுகிறார். இவர் நம்மை எல்லா காலத்திலிருந்தும் மீட்கவும், எல்லா அக்கிரமத்திலிருந்து மீட்கவும், நம்மை தூயவர்களாக்கி நற்செயல்களில் ஆர்வமுள்ள ஓர் இனமாக தமக்கு சொந்தமாக்கிக் கொள்ளவும் தம்மை நமக்காக கையளித்தார். அப்ப நான் சொன்ன இன்ட்ரோடக்ஷன்ல இருந்து நம்ம இதை புரிந்து கொள்ள முடியும், எவ்வாறு அவர் நம்மை தமதாக்கி கொண்டார். அவருடைய ரத்தம் சிந்துதலின் மூலமாக நம்முடைய மனம் திரும்புதலை அவர் அடையாளமாக்கி கொண்டு, அந்த மனம் திரும்புதலின் பரிசாக அவருடைய ரத்தம் சிந்துதலின் அந்த பிளட்ஜ் பண்ணப்பட்டிருக்குமே பிசாசிடம், ஆகவே அங்கிருந்து மீட்பதற்கான அந்த விலையை அவர் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டார். மீட்டுக் கொள்வதன் மூலமாக பிதா, சுதன், பரிசுத்த ஆவியோடு நாம் கலந்து நாமும் ஒரே பொருளாக மாறுகிறோம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொன்னார் இல்லையா? தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல எனக்கு நீர் கொடுத்தவர்களோடு அவர்கள் என்னுள்ளும் நான் அவர்களுள்ளும் இருப்பேனாக என்று சொல்கிறார். இன்னொன்று சொல்கிறார், யாருள் பரிசுத்த ஆவி இருக்கிறாரோ அங்கே அவரோடு நானும் இருக்கிறேன், நாங்கள் இருவரும் இருக்கும் இடத்தில் தந்தையும் இருக்கிறார். ஆகவே இந்த காலத்திலுடைய கோவில் யார்? ஆலயம், பெட்டகம், பொக்கிஷம், கடவுள் வாழும் அந்த ஆலயம் எது? நீங்களும் நானும், நம்முடைய உடல், நம்முடைய உடல், நம்முடைய உடல், பொருள், ஆவி. ஆகவே இப்பொழுது நாம் என்னவாக இருக்கிறோம்? கடவுளோடு ஒரே பொருளாக நாம் மாறுகிறோம். ஆகவே நாம் பரிசுத்தம் அடைகிறோம். ஆகவே தான் இரண்டாம் வாசகம் சொல்கிறது, இந்த பிரசன்னம் நமக்குள் இருக்கிற இந்த கடவுளுடைய பிரசன்னம் நம்மை உலக இச்சைகளிலிருந்து விடுதலை செய்து நம்மை பரிசுத்தமாக மாற்றுகிறது. அண்டர்ஸ்டாண்ட்? சோ இன்றைய மூன்றாம் வாசகத்துக்கு நாம் வரலாம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3 வசனங்கள் 15 16 மற்றும் 21 முதல் 22 முடிய. அந்நாட்களில் மக்கள் எதிர்பார்த்த நிலையில் இருக்கவே ஒருவேளை அருளப்பரே மெசியாவாக இருக்கலாம் என்று எல்லோரும் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். அதாவது யோவான் ஸ்நானகன். அப்பொழுது அருளப்பர் அவர்களிடம், நானோ உங்களுக்கு நீரால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வல்லவர் ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன், அவர் பரிசுத்த ஆவியாலும் நெருப்பாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று சொன்னார்.
17, 16, ஓகே, 21 முதல் 22. மக்கள் எல்லாம் ஞானஸ்நானம் பெறும் வேளையில் இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்று ஜெபித்துக் கொண்டிருக்க வானம் திறந்தது, பரிசுத்தாவி புலப்படும் வெடிவெடித்து வடிவெடுத்து புறாவை போல் அவர் மேல் இறங்கினார். வானிலிருந்து குரலொலி உண்டாகி, நீரே என் அன்பார்ந்த மகன், உம்மிடம் நான் பூரிப்படைகிறேன் என்றது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். சகோதர சகோதரிகள், இந்த நற்செய்தியில் ஒரு <clears throat> 4 பகுதிகளை நாம் பார்க்கிறோம். தனித்தனி பகுதி பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கிறது. ஆனால் முதல் பகுதி என்ன? அருளப்பர், அதாவது யோவான் தன்னை மெஸ்ஸியா அல்லேன் என்று சொன்னார். அவர் சொல்கிற காரியம் என்ன? என்னை விட வல்லவர் ஒருவர் வருகிறார், அவர்தான் மெஸ்ஸியா. ஏனென்றால் நான் நீரால் கொடுக்கிற ஞானஸ்நானம் அவர் ஆவியினாலும் நெருப்பினாலும் கொடுப்பார் என்று சொன்னார். ஆகவே நாம் பார்க்கிறோம், கிறிஸ்து கூட அப்போஸ்தலரிடம் நிக்கோதேமுக்கு அதை சொன்னார். நமக்கு தெரியும் இல்லையா? மேலிருந்து பிறக்க வேண்டும், ஒருவன் மேலிருந்து பிறந்தால் அன்றி. அதாவது அவர் சொல்கிற வார்த்தை என்ன? ஒருவன் நீரினாலும் ஆவியினாலும் அவன் பிறந்தால் அன்றி கடவுளின் அரசை அவன் காண முடியாது. நிக்கோதேமுக்கு அவர் சொன்னது. இங்கே சொல்கிறார், நீரினாலும் நெருப்பினாலும். அங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நீரினாலும் ஆவியினாலும். சரி, இப்ப இந்த ஆவிதான் நெருப்பாக வந்து இறங்கியது மாடி அறையில் அப்போஸ்தலர்களுக்கு பரிசுத்தாவி திருநாள் என்று. ஆகவே இன்று இவர் சொல்லுகிறார், அது நீரினாலும் நெருப்பினாலும் அவர் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று சொல்கிறார் யோவான். பாருங்க, இன்னைக்கு அவர் ஞானஸ்நானம் வாங்குகிறார். இயேசு கிறிஸ்து எல்லோரையும் போல ஞானஸ்நானம் வாங்குகிறார். தனி ஞானஸ்நானம் அல்ல, இயேசுவுக்கு மட்டும் தனியாக கொடுக்கப்படவில்லை. எல்லோரும் அங்க பொதுமக்கள் எல்லோரும் ஞானஸ்நானம் வாங்கி கொண்டிருக்கிற வேளையில் அவர்களோடு சேர்ந்து அவரும் ஞானஸ்நானம் பெற்றார். ஆகவே நடுவில் வந்து நிற்கிறார், என்ன உங்களுக்கு நானா அப்படின்னு இவர் கேட்கிற கேள்வி நம்ம பார்க்கிறோம். ஆகவே அங்கே ஞானஸ்நானம் நடைபெற்றது. சரி, இதை ஒரு மூன்றாக நாம் பிரித்து பார்க்க வேண்டும். முதலில் அவர் ஞானஸ்நானம் பெறுகிறார். தண்ணீரினால் அவர் பெற்ற ஞானஸ்நானம். பரிசுத்தஆவியானவர் உடனே இறங்கி வந்தாரா? கிடையாது. அது தனி ஒரு காரியம். பாருங்க, இன்னைக்கு வாசகம் தெளிவாக சொல்கிறது. மற்ற வாசகங்கள் எல்லாம் சொல்லும், அவர் ஞானஸ்நானம் தண்ணீரினால் ஞானஸ்நானம் பெற்றவுடன் அவர் தண்ணீரை விட்டு வெளியேறிய பிறகு என்று சொல்லும் ஸ்பெசிபிக்கா. இன்னைக்கு சொல்லுது பாருங்க, ஞானஸ்நானம் பெற்று ஜெபித்துக் கொண்டிருக்க வானம் திறந்தது. ஆகவே ஞானஸ்நானம் என்பது தனி, வெளியேறிய பிறகு ஜெபித்துக் கொண்டிருப்பது தனி. அதற்கு பிறகுதான் பரிசுத்தாவியானவர் வருவார். தண்ணீரை ஊற்றியுடன் பரிசுத்தாவியானவர் வருவாரா என்றால் இல்லை. அது ஒரு அடையாளம். அது எதனுடைய அடையாளம்? நாம் சாக மாட்டோம் என்பதனுடைய அடையாளம். தண்ணீர் தான் நோவா காலத்தில் எல்லோரையும் சாகடித்தது. ஆகவே தண்ணீரினால் இனி சாவு இல்லை. ஆகவே அந்த சாவின் அடையாளத்தை நம்மேல் அது முக்கியோ தலையிலேயோ எப்படியோ அந்த தண்ணீரை அடையாளப்படுத்தி நமக்கு இனி சாவு இல்லை, ஏனென்றால் நாம் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கிறிஸ்துவிடம் அழைத்து வரப்பட்டு விட்டோம் என்பதை உறுதி செய்கிற அந்த ஞான ஸ்நானம். பின்பு என்ன தேவைப்படுகிறது? ஜெபம் தேவைப்படுகிறது. ஜெபம் என்பது கடவுளோடு கொள்ளக்கூடிய பேச்சு, அவரோடு பேசிக் கொண்டிருத்தல், அவரோடு நாம் அளவலாவி கொண்டிருத்தல், அவருடைய அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையில் காண்தல். இந்த அனுபவத்தில் என்ன நடக்கிறது? பரிசுத்தாவியானவர் இறங்கி வருவார். ஆகவே இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்கிற காரியம் அல்ல, இது நாட்கள் பிடிக்கும் ஜெபித்துக் கொண்டிருக்க. இரண்டாவது, அவர் யோர்தானை விட்டு வெளியேறிய பின் என்றெல்லாம் இருக்கும். ஆகவே அவர் கடவுளின் மகன். சிறுவயதிலிருந்தே அர்ச்சிக்கப்பட்டு அவர் அங்கே கடவுளோடு பிரசன்னத்தில் வாழ்ந்தவர். ஆகவே இங்கே பரிசுத்தாவியானவர் இறங்கி வருகிறார். நமக்கு எப்பொழுது இறங்கி வருவார்? நாம் ஞானஸ்நானம் பெற்ற உடனே நம்ம மேல் பரிசுத்தாவியானவர் இறங்கி வந்து விடுவாரா? ஒருவேளை நாம் நல்ல வயதுடையவர்களாக இருந்து ஞானஸ்நானம் பெறும் பொழுது ஒருவேளை அது நடக்கலாம். ஆனால் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் மேல் இறங்கி வந்து விடுவாரா என்றால் கிடையாது. அது ஒரு அடையாளமாக கொடுக்கப்படுகிறது. ஆகவே நாம் ஜெபிக்கும் தன்மையை எப்பொழுது பெறுகிறோமோ, கடவுளோடு பேசும் உறவாடும் அந்த மனோநிலை, அந்த முதிர்ச்சியை நாம் எப்பொழுது பெறுகிறோமோ, அதான் இங்க ஜெபித்து கொண்டிருக்க என்ற வார்த்தையை படிக்கிறோம். சிறு குழந்தைகள் ஜெபிக்க தெரியுமா? தெரியாது. ஆகவே நாம் முதிர்ந்த வயதுடையவராய், அதாவது முதிர்ச்சியுடையவராய், வயது அல்ல முதிர்ச்சியுடையவராய் அவருடன் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது, பேசும் பொழுது, அவரோடு பழகும் பொழுது, அவரை புரிந்து கொள்ளும் பொழுது, இறை வார்த்தையை படிக்கும் பொழுது, இவ்வாறான நேரங்கள் முதிர்ச்சி அடைந்து ஞானம் அடையும் நேரத்தில் நமக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கப்படுகிறது. அந்த ஸ்நானம் என்பது என்ன? அதுதான் பரிசுத்த ஆவியினால். அதனால்தான் இவர் சொல்றார், நான் தண்ணியில கொடுத்தேன், நீங்க வாங்க போறது அவர் நெருப்பினாலும் ஆவியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் தருவார் என்று. ஆகவேதான் அந்த இயேசு கிறிஸ்துவின் அனுபவம் ஒரு 3-3.5 வருடங்கள் சீடர்களுக்கு கிடைத்தது. அப்பொழுதும் அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கவில்லை பாருங்க. அப்ப ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, போய் ஒரே இடத்தில் இருங்க, எங்கேயும் போகாதீங்க, கொஞ்ச நாள் எதிர்பார்த்து காத்திருங்கள் என்று சொன்னார். ஆகவே அவர்கள் வேற எந்த வேலையும் செய்யாமல், அதாவது வேறு வேலைகளை செய்யாமல் ஜெபிப்பது என்ற வேலையை மட்டும் அவர்கள் அதாவது கடவுளோடு ஒன்றித்திருக்கிற அந்த வேலையை செய்தார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கிடைத்திருந்திருக்கிறார். ஆகவே நாமும் பரிசுத்தாவியானவர் உடனே கிடைப்பாரா? நமக்கு எல்லாருக்கும் பரிசுத்தாவியானவர் இருக்கிறார், இதெல்லாம் சும்மா சொல்றாங்க எல்லாரும். நம்மளை திருப்திப்படுத்துறதுக்காக நிறைய பேர் நம்மளை ஏமாத்துறாங்க. நமக்கு தெரியணும் பரிசுத்த ஆவியானவர் நம்மிடம் இருக்கிறாரா இல்லையா, அவருடைய அடையாளங்கள் என்ன, செயல்கள் என்ன, இது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அவரவர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயம். நீங்க உங்க நெஞ்சை தொட்டு சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கிறாரா இல்லையா? உங்களுடைய செயல்கள் அதற்கேற்றவாறு இருக்கிறதா? நீங்கள் கடவுளுக்கு ஒபீடியண்டா முழுசா இருக்கிறீங்களா? நல்லா யோசிங்க. அப்ப சும்மா பிளஃப் பண்ணக்கூடாது. பரிசுத்தாவியானவர் எல்லார்ட்டையும் இருக்கிறார், வரார், போறார். ஆகவே நமக்கு அது ஒரு பொருட்டாக இல்லாமல் விளையாட்டாக நாம் சில காரியங்களை செய்கிறோம். பரிசுத்தாவியானவர் விளையாட்டு காரியம் செய்கிறவர் அல்ல. ஆகவே அங்கே நாம் பார்க்கிறோம், நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அவரோடு பழகும் பொழுதுதான் ஆவியானவர் இறங்கி வருகிறார். அவ்வாறு அவர் இறங்கி வரும் பொழுதுதான், அப்பொழுது அதற்கு மேல்தான் நாம் கடவுளுடைய பிரசன்னம் என்றால் என்ன, அவருடைய ரத்தம் என்றால் என்ன, அவருடைய மன்னிப்பு என்றால் என்ன, எப்படி நாம் மீட்கப்படுகிறோம், எதற்காக படைக்கப்பட்டோம், எதற்காக நாம் மேலெழுந்து செல்ல வேண்டியிருக்கிறது, நாம் யார், நாம் எங்கு இருக்க வேண்டியவர்கள் என்றெல்லாம் நான் உணரும் பொழுதுதான், அந்த ஒரு உணர்வு வரும்பொழுதுதான் அந்த ஒரு கமிட்மெண்ட் கடவுள் நமக்கு கொடுக்கிறார். என்ன ஒரு அறிக்கை செய்கிறார், இவன் என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லுவார். ஆகவே கடவுள் அந்த மாதிரி சொல்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை வந்துருச்சா, அந்த ஒரு முதிர்ச்சி வந்துருச்சா, அதை நம்ம யோசிக்கணும்ல. ஆகவே இதை சும்மா படிச்சுட்டு அப்படியே போய்விடக்கூடாது இல்ல. நமக்கு இந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் எவ்வாறு நிறைவேறுகிறது? இயேசு கிறிஸ்துவை இவ்வாறு அவர் சொன்னாரே, வானத்தை திறந்து பரிசுத்தாவியை பொழிய வைத்து அவரும் அறிக்கை செய்தாரே, அந்த அறிக்கை நம்மேல் கடவுள் செய்வதற்கு நாம் ஏதுவாக இருக்கிறோமா? யோசிப்போம். இதை நாம் யோசிப்போம். இப்படி யோசிச்சால்தான் நாம கிறிஸ்து சொன்ன மாதிரி ஆவியினாலும் நீரினாலும் ஆவியிலும் பிறப்பவர்கள், மீண்டும் பிறக்கிறவர்கள், இவர்கள்தான் பரலோக ராஜ்யத்திற்குள், இல்லாவிட்டால் இவர்கள்தான் இறை ராஜ்யத்தை அணுக முடியும் என்பது. நாம் எங்க இருக்கிறோம், நாம் எப்படி இருக்கிறோம், ஆகவே நாம் நம்மை எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் யோசிக்கலாமா? கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நமக்கு நிறைவாழ்வை அளிப்பதாக. ஆமென்.